சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயனா என் அன்பு குழந்தை இன்று என் உன் அருகில் இருந்து கொண்டே உன் கண்களுக்கு மறைவாக இருந்து உன்னை ரசித்து பார்த்து கொண்டு உன் மீது உயிராக இருந்து உன்னோடு வாழ்ந்தால் வாழ்க்கை சுகமாக இருக்கும் நிம்மதியாக இருக்கும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு நபரை பற்றித்தான் நினைத்து நான் கூற வந்திருக்கின்றேன் அன்பு குழந்தையே பாசம் என்பது எல்லோரிடத்திலும் இருந்து கிடைத்து விடாது உனக்கு இப்போது கிடைக்கும் அன்பானது நான் சொல்கிறேன் எழுதி வைத்துக்கொள் இன்று வரை எவரிடத்திலும் நீ காணாத ஒரு அன்பு தான் உனக்காக காத்திருக்கிறது என் குழந்தையே உன் மீது உன் மீது ஆசை கொண்டு உன்னோடு வாழ வேண்டும் என்று நினைக்கும் அந்த உறவு உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ளும் நீ தேடும் உறவை பார்க்கிலும் உன்னை தேடி வரும் உறவை ஏற்றுக்கொண்டாய் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும் அப்படி எங்கே யாரும் அதை எதிர்பார்க்கவில்லை பார்த்ததும் இல்லை தான் தேடுவது கிடைக்கவில்லை என்றதும் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள் தன்னை தேடி வரும் எதுவும் அதற்கு தகுதி இல்லை என்று ஒதுக்கி விடுகிறார்கள் உன்னை தேடி வருகிறது என்பதால் மட்டுமே தகுதி இழந்து நிற்கும் இந்த உறவை நீ ஏற்றுக்கொள் எல்லா விதத்திலும் உனக்கு மேலாகத்தான் இருக்கும் இந்த உறவு உன்னை விட்டு ஒழிந்து விடாது ஒழியும் ஒடியும் ஓடியும் விடாது உன்னை அன்பாகவும் பரிவாகவும் பாசமாகவும் பார்த்துக்கொள்ள கொள்ள இது போல எவராலும் முடியாது என்பது என்னுடைய முடிவு ஏற்றுக்கொள்வாயா குழந்தையே வாழ்க்கையில் நீயே தேடி சென்றாலும் இது போல ஒரு உறவு உனக்கு கிடைக்காது அந்த உறவின் பெயரையும் அந்த உறவு யார் என்றும் வெளிச்சத்திற்கு கட்டாயம் முன்சாயப்பா நான் காட்டத்தான் போகிறேன் ஏனென்றால் இந்த வாழ்க்கை இழந்துவிட்டால் தன்னந்தனியாக நிற்கும் என் குழந்தைக்கு என்னால் காண முடியாது அதற்காகவே எப்பாடு பட்டாவது உன்னோடு இந்த உறவை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன் என் முடிவை எவராலும் மாற்ற முடியாது என்பது உனக்கு தெரியும் ஏற்றுக்கொள் தகுதி இல்லை என்று ஒதுக்கி வைத்திருக்கும் இந்த உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை இனிமையாக்கி கொண்டு வாழ்வை தொட சந்தோஷமாக இரு என்னுடைய வாழ்த்துக்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்